அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ற பலனை சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கலான வழக்குகளை கூட வழக்கறிஞர்கள் வாத திறமையால் சின்ன பின்னம் ஆக்கி விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்களுடைய காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. எப்படிப்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் அதை எடுத்து எறியக்கூடியவர்களாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மருத்துவர்களுடைய மகத்துவம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலகட்டமாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் தொழில்துறைக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்லைன் வர்த்தகங்களில் நீங்கள் நல்ல ஒரு பணம் ஈட்டலாம் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. மனைவியினுடைய தங்கையால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகலாம். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. அதற்கு அதே போல் புதன் 9ஆம் இடத்துல இருக்காரு. திடீரென வியாபாரத்துக்கு அரசாங்க வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகளுக்கு இது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. குரு 8ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட நாளாக தொந்தரவு செய்த நோய் கூட உங்களை விட்டு அகண்டு போகும். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் தீரும். சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்காரு. மங்கள நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும் காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. சனி 5ஆம் வீட்டில் இருக்காரு. அதிகமாக செலவு செய்து ஆடம்பர நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. எலியும் பூனையுமா இல்லற வாழ்க்கை நகரும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அது போக போக சரியா போயிடும். இது எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். கேது 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எந்த காரியத்தையும் யோசித்து செய்யறது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்க்கும்போது ஒற்றுமை ரொம்பவே அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். வெளியூர் பயணங்களின் போது நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய சகோதரர்கள் வெளியில் பார்க்கும்போது இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு மிகவும் நன்மையானதாக இருக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அதனால் நீங்கள் இதற்கு மேலே பயந்துக்க வேண்டாம். பணங்காசு விஷயத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவு இருக்கும். இருந்தாலும் அவை எல்லாமே சரி செய்யக்கூடிய காலகட்டமாகவும் வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் உங்களுக்கு மிகவும் நன்மையான திருப்பங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு செயலை முயற்சி செய்தாலும் அதை முடிக்காமல் விட மாட்டீங்க. உங்களுடைய காரியங்கள் வெற்றி காணாமல் நீங்கள் விட மாட்டீங்க அப்படின்னு கூட சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் உங்களுடைய ராசியை பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் என்றால் இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தந்து கொண்டிருக்கிறது என்பதையும் மறக்காமல் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அஷ்டம குரு கஷ்டம் தருவாரே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. குரு மறைவதால் அலைச்சல் ஏற்படும் என்றால் அதனால் ஆதாயமும் உண்டு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். வருமானம் உங்களுக்கு எப்போதும் குறையாம தான் இருக்கும். அதே வேளையில் செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு வரிசை கட்டி நிற்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த செலவுகளை நாம் எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு நீங்கள் எவ்வளவு யோசித்தாலும் உங்களை மீறி நீங்கள் செலவு செய்யக்கூடியதாக தான் இருக்கும். இருந்தாலும் அவையெல்லாம் சரி செய்யக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். பிரச்சனைகளை எதிர்நோக்கி அவற்றை கடந்து வரக்கூடிய மன வலிமையை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அதே போல் நான் பிடித்த முயலுக்கு 3 கால் அப்படின்னு அடம் பிடிக்காமல் நீங்கள் எதையுமே விட்டு கொடுத்த போக பழகிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. சுற்றி இருக்கிறவங்களுடைய நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் பழைய கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் கூட அது இப்போது உங்களுக்கு தலை தூக்க தொடங்கலாம். அதனால் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் விரைவிலேயே முடிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மனதின் மூளையில் சிறு அச்ச உணர்வு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மூன்றாவது நபர்கிட்ட உங்களுடைய குடும்ப ரகசியங்களை சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டாம். பணி சுமை காரணமாக தூக்கம் குறைந்து போகலாம். சுற்றி இருக்கிறவங்களை குறை கூறிக்கொண்டே இருக்க வேண்டாம். அது உங்களுக்கு நல்லது கிடையாது. அவர்களை மதித்து நடக்கிறது நல்லது. இதனாலேயே உங்களுக்கு பாதி பிரச்சனை குறையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையே ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் சரியாகும். நீங்கள் அதை பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு சண்டையிட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது பணியிடத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தள்ளி போன பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இவையெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிக்கலான பிரச்சனைகளையும் உங்களுடைய சமயோஜித புத்தியால் முடித்து காட்டுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். விலை உயர்ந்த நகை வாங்குவீங்க. வீடு, மனை இவை எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமா அமையும். அதே போல் வாகனத்தை மாற்றக்கூடிய அதிர்ஷ்டம் கூட உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய ராசிப்படி பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் நீங்கள் தேவையற்ற அலைச்சலை உண்டாக்குவீங்க. அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டுறது நல்லது. பழைய சொத்துக்களை நீங்கள் கொடுத்துட்டு புதிய சொத்து வாங்கக்கூடிய காலகட்டமாக கூட இருக்கலாம். தொழில் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலில் உங்களுக்கு அதிகமான பற்று கொண்டிருக்கிறவங்களா நீங்கள் இருப்பீங்க. கடையை புதுப்பித்து இடம் மாற்றுதல், தொழிலை விரிவுபடுத்துறது, வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துறது, புதிய ஏஜென்சி எடுக்கிறது, அரசு சம்பந்தமான வரி விஷயங்களில் அதிக கவனமாக இருக்கிறது, பங்குதாரர்களோடு இருந்த மோதல் போக்கு இவை எல்லாமே விலகி புது ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடக்கூடிய காலகட்டமாக கூட அமையலாம்.
உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் நண்பர்கள் ஆவாங்க. சக ஊழியர்கள்கிட்ட நீங்கள் இணக்கம் காட்டுவீங்க. அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பொது வெளியில் பேச வேண்டாம். புது வேலைக்கு மாறும் முன்பு ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து அதற்கு பிறகு மாறுவது ரொம்பவே நல்லது. கணினித்துறையினர் உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. புது சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை பளு அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு ஒரு புறம் விமர்சனம் இருந்தாலும் மறுபுறம் உங்களுக்கு திறமையால் சாதித்து காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. மொத்தத்தில் இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாமே மறைந்து எல்லாமே நிம்மதியான வாழ்க்கையாக மாறக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய அணுகுமுறையில் வெற்றி காணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது குருவுடைய வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது. நீங்கள் விபத்தில் சிக்கியவர்களுக்கு உதவி செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயந்துக்க வேண்டாம். பணி சுமை காரணமாக தூக்கம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுற்றி இருக்கிறவங்கள குறை சொல்லி கொண்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு முன்பே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சேமிக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சேமிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கு உண்டாகும். புதிய வாகனம் கூட வாங்குவீங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றமாக இருக்கும். இதோடு வீண் கவலைகளால் நீங்கள் தூக்கம் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கும். அதனால் அதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டாம். தியானம், யோகா இவையெல்லாம் பழகிறது ரொம்ப சிறப்பு. இதே போல் அவசரப்பட்டு புதிய முதலீடுகளில் இறங்க வேண்டாம். அரசு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அலட்சியத்தை காட்ட வேண்டாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கக்கூடிய விஷயங்களை செய்கிறது நல்லது. விலை உயர்ந்த நகை வாங்குவீங்க. வீடு, மனை இவை எல்லாமே உங்களுக்கு சிறப்பானதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஊதிய உயர்வு இதில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது இனிமேல் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இவ்வளவு நாள் என்னடா நாம் உழைத்ததுக்கு உயர்ந்த சம்பளம் நமக்கு கிடைக்கலையே, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கலையே அப்படின்னு புலம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே மாறும். அதே போல் ஒன்றிற்கு இரண்டு முறை நீங்கள் எந்த ஒரு செயலையும் யோசித்து மற்றவங்க கிட்ட பேசுறது ரொம்பவே நல்லது. உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள்கிட்ட நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நண்பர்களுடைய வட்டாரம் பெரிதாகவும் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதே போல் நீங்கள் எந்த செயலை செய்கிறீங்க அப்படின்னாலும் பெரியவர்களுடைய ஆலோசனை கிடைக்குது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அவர்கள் சொல்வது போல் அந்த ஆலோசனைப்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நன்மை தான்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் என்னென்ன அடுத்தடுத்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்க போகுது, அடுத்தடுத்த 7 நாட்களுக்கு என்ன பலன்கள் மாறுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.